ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மார்ச் மாதம் E B bill கட்டிட்டீங்களா? உங்களுக்கெல்லாம் எவ்வளோ வந்திருக்குன்னு தெரில. எனக்கு வந்து செவன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்திருக்கு. த்ரீ சிக்ஸ்டீன் யூனிட்ஸுக்கு, முந்நூற்றி பதினாறு யூனிட்ஸுக்கு வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபா கணக்கில் வந்திருக்கு. அது எப்படி எந்த கேல்குலேஷன் படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இந்த இதில் வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மார்ச் மாதம் யூனிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ சிக்ஸ்டீன் போய் ஓடி இருக்கு. சார்ஜஸ் வந்து செவன் ஃபார்ட்டி நைன் ருபீஸ் வந்திருக்கு. எப்படி நம்ம தமிழ்நாடு படி கேல்குலேஷன் படி பார்த்தீங்கன்னா ஜீரோ டு ஹண்ட்ரட் வந்து நமக்கு வந்து கணக்கு இல்லை, ஜீரோ தான். Hundred and one to two hundred அதுக்கு வந்து two rupees twenty five paise. Two nought one to four ஹண்ட்ரடுக்கு வந்து rupees four point five zero. Four nought one to five hundred யூனிட்ஸ்க்கு வந்து ருபீஸ் சிக்ஸு. இதே வந்து அபோவ் ஃபைவ் ஹண்ட்ரட் யூனிட்ஸ் அப்படின்னா நமக்கு அதே தான், ஜீரோ டு ஹண்ட்ரடுக்கு வந்து zero rupees calculation. One nought one to four ஹண்ட்ரடுக்கு வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ. ஸ்ட்ரைட்டாகவே பார்த்தீங்கன்னா அந்த டூ பாயிண்ட் டூ ஃபைவ்ங்கிறது நமக்கு கணக்கில் இல்லை, நேராக ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோக்கு வந்துடும். So four nought one to five hundred யூனிட்ஸ்க்கு வந்து six rupees. Five nought one to six ஹண்ட்ரடுக்கு வந்து எயிட் ருபீஸ். அப்புறம் வந்து சிக்ஸ் not ஒன்னுக்கு வந்து six nought one to eight hundred வரைக்கும் nine rupees. Eight nought one to thousand யூனிட்ஸ்க்கு வந்து ten rupees. Above thousand units போயிடுச்சுன்னா லெவன் ருபீஸு. ஸோ இப்போ வந்து நமக்கு த்ரீ சிக்ஸ்டீன் யூனிட்ஸ் ஓடி இருக்கு இல்லையா, அந்த கேல்குலேஷன் பார்ப்போம். ஸோ த்ரீ சிக்ஸ்டீன் யூனிட்ஸ் படி பார்த்தீங்கன்னா ஜீரோ டு ஹண்ட்ரடுக்கு வந்து zero rupees. One nought one to two ஹண்ட்ரடுக்கு ஸோ அது வந்து என்ன பார்த்தீங்கன்னா two point two five rupees into hundred யூனிட்ஸுக்கு வந்து two twenty five unit two twenty five rupees. அப்புறம் two nought one to three சிக்ஸ்டீனுக்கு so டோட்டலாக ஒன் ஃபிஃப்டீன் யூனிட்ஸ் இருக்கும், அதுக்கு four point five zero rupees. So பார்த்தீங்கன்னா ஃபைவ் செவன்டீன் ருபீஸ். ஸோ இங்கே வந்து நூறு யூனிட்டுக்கு வந்து இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா வருது. இங்கே பாருங்கள், அதே நூறு யூனிட் தான் அப்ராக்சிமேட்டு, அதுக்கு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பதினேழு ரூபா வந்துடுது. ஸோ நம்ம கேல்குலேஷன் எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு யூனிட்டுக்குள்ளே பண்ண முடியுமான்னு தெரில. ஏன்னா எங்கள் ஃபேமிலிலேயே பார்த்தீங்கன்னா நான், ஒய்ஃபு, ரெண்டு குழந்தைங்க தான். அதுக்கே எங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா த்ரீ சிக்ஸ்டீன் யூனிட்ஸ் வந்திருக்கு. இன்னும் ஏசியெல்லாம் போடவே இல்லை. அதுக்கு இதுக்கே செவன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்திருக்கு. ஸோ இந்த கேல்குலேஷன் கரெக்டாக அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துட்டு ஏதாவது இபி chart கரெக்டாக அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் உங்கள் வீட்லேயே எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.